படம் உண்மையாலுமே நல்லா இருக்கு. ஒரு படம் வந்து முதல்ல போர் அடிக்கக்கூடாது, அது இதில் இல்லை, போர் அடிக்கலை, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. சுருக்கமாக சொல்லலாம், ஒரு சுந்தர் சி சார் படம் பார்த்த மாதிரி இருக்கு. நிஜமா மக்கள் இந்த படத்தை பார்ப்பாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா நல்ல படங்கள் என்றைக்குமே வரவேற்பு பெறும். நிச்சயமாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் நான் நம்புகிறேன். நல்லா இருக்கு படம், எக்ஸலண்ட்.
காமெடிலாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
அதான் சொல்கிறேன், சுந்தர் சி சார் படம் மாதிரி இருக்குண்ணே, அப்படி இருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
முனிஷ்காந்த், சென்ட்ராயன்
எல்லாருமே எக்ஸலண்டாக நடிச்சிருக்கிறாங்க பிரதர். இதில் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது கூல் சுரேஷ் அண்ணன். நீங்கள் இதுக்கு முன்னாடியே படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாரு. ஓவர் ஆக்டிங் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குது. அவர் வர நல்லா நல்லா இருக்கிறது. சென்ட்ராயன் கிட்டத்தட்ட ஒரு ஹீரோ தான். மச்சான் சூப்பராக நடிச்சிக்கிறான், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
எல்லாரும் பார்க்கலாம்.
முனிஷ்காந்த் பிரதர் நல்லா நடிச்சிருக்காரு. எல்லா கேரக்டருமே நல்லா இருக்கு, எக்ஸலண்ட்டாக இருக்குது.
ஓகே.
குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும், மியூசிக் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலம். ரெண்டு சாங்கு ஒரு பெரிய ஸ்டாருக்கு போடுவாங்கல்ல, அப்படி இருக்கு. சூப்பராக இருக்கு சாங், எக்ஸலண்ட்டாக இருக்கு. நிச்சயமாக இந்த இயரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இன்னைக்கு ரெண்டாம் தேதியில் நான் பார்த்து வியந்த ஒரு அற்புதமான ஒரு படம். Thank you.